Hi Tamilthirai viewers, நான் உங்கள் டைரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து blackmail படம் பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஸ்ரீகாந்தும் பிந்து மாதவி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைய வந்து யாரோ கிட்னாப் பண்ணிடுறாங்க. ஸோ யார் கிட்னாப் பண்ணால் அதில் blackmail பண்ணுற இந்த ஒரு விஷயங்களை பேஸ் பண்ணி தான் அந்த வந்து படம் வந்து போகுது. இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாருமே குரூப் குரூப்பாக இருப்பாங்க. ஸோ ஸ்ரீகாந்த், பிந்து மாதவி ஒரு குரூப்பு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ gv Prakash, ஹீரோயின் தேஜு அஸ்வினி வந்து அவங்க ஒரு குரூப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரமேஷ் அரவிந்தும் gv பிரகாஷும் ஒரு குரூப்பு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வில்லன் குரூப் இருக்குது, அப்புறம் போலீஸ் குரூப் இருக்குது. ஸோ இந்த எல்லா விதவிதமான ஒரு குரூப்பும் வந்து காமன் பாயிண்ட் வந்து என்னென்னா, எல்லாருக்கும் உள்ள கனெக்ஷன் வந்து இந்த கிட்னாப் மேட்டர் தான், இந்த குழந்தை மேட்டர் தான் இந்த கனெக்ஷனே வருது. ஸோ இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா twenty to twenty five minutes படம் நல்லா விறுவிறுப்பாக போகுது. அதுக்கப்புறம் படம் வந்து ஒரு பயங்கர லேகாக இருக்குது. திரும்ப இன்டர்வல் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ட்விஸ்ட்டு டேர்ன்ஸ் அந்த மாதிரி வச்சு ரொம்ப விறுவிறுப்பாக சூப்பராக ஒரு இன்டர்வல் பிளாக் விட்டாங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் லேக் இருந்தாலுமே நிறைய ட்விஸ்ட்டு டேர்ன்ஸ் எல்லாமே வச்சு இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு ஒர்த்தபிள் வாட்சாக வந்து டேரக்டர் கொடுத்துட்டாரு. ஒர்த்தபிள் வாட்ச்னு ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு படம் பார்க்க வந்தீங்கன்னா படம் பார்த்து முடிக்கும் போது ஒரு நல்ல படம் பார்த்து ஒரு ஃபீல் கொடுக்கும். பட் இந்த படம் வந்து சூப்பராக ஒரு படமாக வந்திருக்கலாம். அது எங்கே மிஸ் ஆச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள்ங்க. First of all kidnap base பண்ணி தான் அந்த படம் இருக்குது. கிட்னாப் சீன் வந்து ரொம்ப ஒரு இதாக இருக்குங்க. அது அந்த பேசிக்காக இதுக்கு மேலே தான் வந்து டோட்டல் படத்தை கட்டியிருக்காங்க. ஸோ அந்த கிட்னாப் சீன் எப்படி இருக்கும்னா, அந்த கார் போகுதுல்ல, ஒரு ஹில் ரோட்டில் போகுது, ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ஏரியா. அந்த இடத்துல வந்து காரில் தான் அந்த குழந்தை வந்து கதவை திறந்துட்டு வெளில போயிடுறா. பேரண்ட்ஸு அங்கே காரில் உள்ளே பார்த்தா குழந்தைய காணோன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன வரும், ஆள் நடமாட்டம் இல்லை. ஸோ எடுத்த உடனே அந்த ரோட்டில் எங்கேயாவது போய் இதை அடிபட்டுறக்கூடாது, ரோட்டில் எங்கேயாவது இருக்காளான்னு பார்க்கணும். இல்லையா பக்கத்தில் டீ ஃபீல்டு இருக்குது, அந்த டீ ஃபீல்டு உள்ளே போயிருக்கான்னு பார்க்கணும். இதை விட்டுட்டு அவங்க வந்து குழந்தைய தேடுறேன்னு அதுக்கப்புறம் குழந்தைய காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பேனிக்கிட்டு கார் பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் மிஸ் ஆனது வந்து இந்த மாதிரி ஒரு பேசிக்கான விஷயம் மிஸ் ஆயிடுச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், குழந்தைய பந்து மாதிரி போட்டு அங்கங்கே பவுன்ஸ் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஒரு பிரபு படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கில் வந்து ஃபுல்லாக வந்து பணம் இருக்கும். ஸோ பேக் அதே கலர் வேறு பேக் இன்னொருத்தன் வச்சுருப்பான், அந்த பேக் வந்து கை மாறும், அந்த மாதிரி ஒரு காமெடிக்காகலாம் பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு பணம் கை மாறுது, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் ஒரு பொட்டி கை மாறுது, ஏதாவது ஒன்றுனா நம்ம வந்து ஏற்றுக்கலாம். பட் ஒரு குழந்தை இந்த மாதிரி கை மாறுறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. ஒரு இடம் மாறிடுச்சுன்னா ஓகே, ரெண்டு இடம் மாறிடுச்சுன்னா ஓகே. படம் ஃபுல்லாக வந்து இவங்கள்ட்ட அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட அவங்கள்ட்டன்னு மாறிட்டே போச்சுன்னா அது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு இன்னொரு மைனஸ் இருந்துச்சு. அதே மாதிரி அந்த பிந்து மாதவி வந்து ஒரு எக்ஸ் லவர் வந்து பழைய நம்ம க்ளோஸாக இருக்க ஃபுட்டேஜை வந்து நான் வந்து ஆன்லைனில் லீக் பண்ணிடுவேன், ஆனால் எனக்கு காசு கொடுங்கிற மாதிரி அவன் ஒரு blackmail பண்ணுறான். இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடினா ஓகேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி எவனோ ஒருத்தன் blackmail பண்ணுறான்னா டக்குன்னு போயிட்டு புருஷன்கிட்ட இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் கூட க்ளோஸாக இருந்தான், அவன் என்னன்னா அந்த வீடியோ வச்சுட்டு blackmail பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், இப்போ ஹஸ்பண்ட் ஒன்று அதை விடுமா ஃப்ரீயாக விடுமாங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போவார். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்தையும் மெயின் விஷயமா வச்சது வந்து இந்த படத்தில் ஒரு மைனஸாக இருக்குது. அப்புறம் ஆக்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், gvprakash உண்மையிலேயே செம்மையாக நடிச்சிட்டாரு. இந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்றாப்புல லுக் வைஸாக இருந்தார். ப்ளஸ் ஆக்டிங்கும் கதாபாத்திரத்தை எப்படி இருக்கணுமோ கரெக்டாக வாழ்ந்துட்டான்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி ஹீரோயின் தேஜு அஸ்வினி அவங்க பார்க்க அழகாக இருந்தாங்க, நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட் என்னன்னா டேரக்டர் அவங்கள வந்து கரெக்டாக யூஸ் பண்ணலான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸோ அந்த கதைக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது தேஜு அஸ்வினியை வச்சுட்டும் சீன்ஸ் எல்லாம் போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் படத்துலேயே காணோம் அவங்கள. ஏதோ இன்டர்வலில் ஒரு இது சீன் வருவாங்க, அப்புறம் கிளைமேக்ஸ் வருவாங்க, அந்த மாதிரி தான் விட்டு விட்டா ஒரு ரெண்டு மூணு இடத்துல வராங்க, அவ்வளோதான். இடையில வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு சீன் மூணு சீன் மாதிரி வச்சுருந்தாங்கன்னா, இந்த நான் ஒரு லேகெல்லாம் இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த லேகெல்லாம் வந்து மிஸ் ஆகி கண்டிப்பாக வந்து ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு கிரிப்பிங்காக படம் போயிருக்கும். ஸோ அவங்கள வந்து டைரக்டர் வந்து யூஸ் பண்ணாம விட்டது வந்து படத்துக்கு ஒரு மைனஸ்ன்னு தான் சொல்லுவேன். அந்த குழந்தை நடித்த பொண்ணு வாய்ப்பே இல்லைங்க, செம்ம சூப்பராக நடிச்சிருக்கா. ஒரு குழந்தைகிட்ட ஆக்டிங் வாங்குறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம். பட் டேரக்டர் நல்லாவே வாங்கியிருக்காரு. அந்த குழந்தை எந்த அளவுக்கு நடிச்சிருக்கான்னா, ஒரு நார்மலாக டைலாக் பேசுறது நல்லா தான் பண்ணியிருக்கா. ஒரு சீன் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ரொம்ப சோர்ந்து போயிருக்கணும், சாப்பாடு இல்லாமல் அந்த ஒரு இதில் இருக்கணும். அந்த பொண்ணு அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன்லாம் வந்து சூப்பராக அந்த பொண்ணுகிட்ட வாங்கியிருக்காரு. உண்மையிலேயே வந்து ஒரு சோர்ந்து போன பொண்ணு எப்படி ரியாக்ஷன் கொடுப்பாலோ அது செம்மையாக கொடுத்துருக்கா. உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப். பிந்து மாதவியும் செம்ம ஆக்டிங்க. ஒரு இடத்துல வந்து பழைய லவ்வர் blackmail பண்ணுறான், அந்த ஒரு வழி, பொண்ணை காணோம், குழந்தைய காணோம், குழந்தை சாப்பிட்டுப்பாளா இல்லையா, எங்கே போனால் ஏது போனால், அந்த ஒரு வழியை வந்து ரொம்ப அருமையாக அந்த படத்தில் த்ரூ அவுட்டாக காமிச்சிருப்பாங்க. Super acting. Srikanth வந்து ஆக்டிங் அவர் டச் விட்டு போச்சா என்னன்னு தெரியல. அவர் வந்து இந்த டைலாக்ஸ் பேசுகிறதெல்லாம் ஒரு நார்மலாக பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று ஃப்ளோவில் ஏதோ ஒன்று பேசிட்டாரு, குறை சொல்ல முடியாத அளவுக்கு பேசிட்டாரு. பட் ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆக்டிங்னா அது கண்டிப்பாக அந்த படத்தில் வந்து கிடையாது. இன்னொன்று என்னென்னா, அவர் ஒரு பேசிக்கான விஷயத்துலேயே தப்பு பண்ணுறாருங்க. ஒரு சீன் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்துகிட்டு இவன்ட்டு பேசிகிட்டு இருப்பார், blackmail பண்ணுறவன் பேசிகிட்டு இருப்பானா, இப்போ பண்ணிட்டு இருக்கும்போது டக்கு நீங்கள் ஃபோனை கட் பண்ணிட்டு சார் கட் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். யோ நீ கட் பண்ணிட்டு அவன் கட் பண்ணாங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ அந்த இடத்துல ஒரு சப்போஸ் ஆக்டிங்லேயே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாருன்னா உடனே சார் சார் நான் மாற்றி நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிட்டேன், ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒன் மோர் போகலாம், ஒரு ரீடேக் போகலாம் அப்படின்னு இவர் சொல்லியிருக்கலாம், டேரக்டர் சொல்லியிருக்கலாம். ஸோ இந்த ஒரு மாதிரி ஒரு பேசிக்கான விஷயங்கள் லைட்டாக அந்த படத்தில் வந்து மிஸ் ஆகுது. பட் ஓவராலாக கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு முறை பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லோரும் வந்து பார்க்குற மாதிரி ஒரு படம் தான். ஓவர் வயலன்ஸ் கிடையாது. அதே மாதிரி வல்காரிட்டி, ஒரு ஆபாசமான டைலாக்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த படத்தில் சுத்தமாக கிடையாது. மியூசிக் சைடு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தேஜு அஸ்வினியும் gv Prakash இடையில ஒரு சாங் வந்து நல்லா இருந்துச்சு. அந்த குழந்தை சாங் வந்து எனக்கு கொஞ்சம் அது வந்து பிடிக்கல. ஏன்னா அந்த இடம் படம் போயிட்டு இருக்கும்போது ஹீரோயினை ஃபாலோ பண்ணுறதா அந்த குழந்தைய ஃபாலோ பண்ணுறதான்னு ஒரு டைலாமா போகும். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த குழந்தை சைடில் வந்து ஃபுல்லாக போயிட்டு கொஞ்சம் ட்ரையாக இருந்தது வந்து எனக்கு கொஞ்சம் லேகாக வந்து அந்த படத்தில் வந்து தோணுச்சு. ஸோ மற்றபடி பிஜிஎம்மும் நல்லா பண்ணியிருந்தார். மற்றபடி டெக்னிக்கல் சைடு பார்த்தீங்கன்னா எடிட்டிங் உண்மையிலேயே இந்த படத்தில் நல்லா இருந்துச்சு. நிறைய சீன்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த சீனை வேறு மாதிரி காமிச்சிட்டு திரும்ப போயிட்டு இன்னொரு விதமாக காமிச்சது. ஸோ அது எடிட்டர் மாத்திரம் இல்லை, எடிட்டர் ப்ளஸ் டேரக்டர். ஏன்னா அதுக்கான ஷார்ட்ஸ் வந்து டேரக்டர் எடுத்திருந்தார். ஸோ உண்மையிலேயே எடிட்டிங் இந்த படத்தில் நல்லா இருந்துச்சு. மற்றபடி நீங்கள் வந்து டெக்னிக்கலாக வந்து ரொம்ப ஒரு சூப்பரான டெக்னிக்கல் படம்னு சொல்ல முடியாது. பட் இந்த கதை சொல்கிற அளவுக்கு வந்து ஒரு டீசெண்டான ஒரு டெக்னிக்கல் சைடு வந்து ஓகேயான படம் தான். கதையை டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு டெக்னிக்கலாக வந்து மோசமாக இல்லை, பட் டீசெண்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து தேட்டரில் செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வருத்தப்பட மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு படம். இந்த படம் வந்து சரியான ப்ரொமோஷன் இல்லாமல் வருது. அதுதான் எனக்கு வந்து மிகப்பெரிய மைனஸாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு முறை தேட்டரில் பார்க்கலாம். சூப்பராக வர வேண்டிய ஒரு படம். ஒரு சில மிஸ்டேக்னால ஒரு டீசெண்டாக ஒரு தடவை தேட்டரில் வந்து நல்லா பார்க்கலான்னு சொல்கிற அளவுக்கு ஒரு படமாக வந்து அமைஞ்சுது.